வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற கோரியும் மத சார்பின்மையை பாதுகாப்பதை வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் திருச்சியில் மாபெரும் பேரணி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் தலைமையில் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் செய்யூர் வழக்கறிஞர் தா பொன்னி வளவன் தலைமையில் அச்சிறுப்பாக்கம் பஜார் பகுதியில் தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் எழில் கரோலின் கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகள் இடையே விளக்க உரை வழங்கினார். முன்னதாக கூட்டத்தில் அச்சிறுபாக்கம் நகர சார்பாக நரேஷ், கேசவன் அனைவரும் வரவேற்றனர். இதில் திராவிட உதயா, மாத்தூர் சம்பத், கன ஈழ தமிழரசன், அசோக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் இருநூறுக்கும் மேற்பட்ட நகர மாநில கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ARASI NEWS செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் ஆனந்த்.
நாள் இடைவெளி தான், ஒரே ஒரு நாள் இடைவெளி தான். எப்பா அச்சரப்பாக்கம்.
இந்தியால நிறைய மாநிலங்கள் இருக்குது. தமிழ் பேசுற இந்த நாட்டை வந்து, இந்த மாநிலத்தை வந்து தமிழ் நாடுன்னு சொல்லுவோம்.
அம்பேத்கரோட பிள்ளைகள் தான் மதசார்பின்மை பேசுவோம், வேற யாரும் பேச மாட்டாங்க. இந்த சட்டம் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம், இஸ்லாமியர்களை நசுக்கிறதுக்கான சட்டம். இந்த அரசு வந்து முழுக்க முழுக்க.